Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரெட் சாஸ் பாஸ்தா. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம். கேரட், பட்டாணி, குடமிளகாய், வெங்காயம், ஸ்ப்ரிங் ஆனியன். வெங்காயத்தை ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கணும். 2 தக்காளியை மிக்சர் ஜாரில் போட்டுக்கணும். இதுக்கு 6 சிவப்பு மிளகாய் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பேனில் பாஸ்தா மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு பாஸ்தாவை அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது ஒரு கொதி வந்ததும் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது வேகிறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். ஸ்பூனில் இந்த மாதிரி கட் பண்ணோம்னா ரெண்டாக கட் ஆகணும். அப்போது இதை இறக்கிடலாம். இதை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நார்மலான தண்ணியில் போட்டுட்டு எடுத்துக்கணும். பாஸ்தா நல்லா உதிரியாக வரும். ஒரு பவுலில் 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் எடுத்துக்கணும். இதில் அரை டம்ளர் தண்ணீர் விட்டு நல்லா கலந்து இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஸ்கில்லெட்டில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். இதில் கேரட், பட்டாணி, வெங்காயம் இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். இது வதங்கின பிறகு குடமிளகாயை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது வதக்கும் போதே இதெல்லாம் நல்லா குக் ஆகிடும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் 1 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கணும். இதில் 7 பல் பூண்டை சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துக்கணும். இதை நல்லா வதக்கிக்கணும். பூண்டு நல்லா வெண்ணெயில் வதங்கின பிறகு இதில் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இதோட அரைச்சி எடுத்து வச்சுருந்த தக்காளியை சேர்த்து இதோட நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கணும். மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை இதோட கலந்துக்கலாம். இது 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இதில் கலந்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளோரோட 1 கப் பால் சேர்த்து நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கணும். இது நல்லா கலந்து விடும்போது க்ரீமியாக வரும். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் இதில் சேர்த்துக்கணும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். பாஸ்தாக்கு தேவையான ரெட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் வதக்கி வச்சுருந்த காய்களை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கலந்த பிறகு வடிகட்டி எடுத்து வச்சுருந்த பாஸ்தாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இதில் சேர்த்துக்கணும். ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து இதை இறக்கிடலாம். சுவையான ரெட் சாஸ் பாஸ்தா தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.